பா,
என்ன பிரியாணி செஞ்சிட்ருக்கேன்.
என்ன பண்ணிட்டுருக்க? நான் கூட குளிர் காஞ்சிட்டு இருக்கேன்னு நினச்சேன்.
தோட்டத்து கறி பிரியாணி
வேறு லெவல்.
வச்சுருக்கேன்.
என்ன பிரியாணி? chicken biryani யா மட்டன் பிரியாணியா?
Chicken biryani.
Super.
Hi Friends, நீங்கள் நம்ம தோட்டத்திலே பிரியாணி செஞ்சிட்ருக்குறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் போட்டுற வேண்டியதாக. இன்றைக்கி ஒரு நாள் பசங்க கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு குழந்தைங்களும் நாங்களும் பிரியாணி செஞ்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம அரிசியும் ஊற வச்சுக்கலாங்க.
அப்போ
இது வந்து சீரக சம்பா அரிசி. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
1000 ரூபாய்க்கு இப்படி போடலாம்.
வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும். சிக்கன் வந்து பெரிய பெரிய பீஸை தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா பிரியாணிக்கு பெரிய பீஸாக தான் போடணும், நல்லாயிருக்கும். அதுங்காட்டி தான். நல்லா வதங்கிட்டுருக்கு. இது பார்க்கும்போது எங்களுக்கு சின்ன வயசில் கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடுவோம்ல பசங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து, அதுதான் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கும் அப்படி ஞாபகம் வருதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு வரும்.
தக்காளி போட்டாச்சு.
கூட்டாஞ்சோறு ஆக்கிறேன் இன்னைக்கு.
பிரியாணின்னு சொன்னீங்க, இப்போ கூட்டாஞ்சோறுன்றீங்க.
பிரியாணி தான், கூட்டாஞ்சோறு பிரியாணி.
ஓ, நம்ம 4 பேரும் கூட்டாக இருக்கிறதுனால கூட்டாஞ்சோறா?
இன்னைக்கு வந்து சண்டேங்க. அதுக்கு ஸ்பெஷல் வந்து பிரியாணி, தோட்டத்து பிரியாணி. நான் தான் செய்ய போகிறேன்.
நம்ம வீட்டு தோட்ட பிரியாணி. சமையல் மாஸ்டர்.
கேஸ் அடுப்பில் சமைக்கிறதுக்கும் விறகு அடுப்பில் சமைக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குங்க. புதினா கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா கழுவிட்டு பொடிசாக அரிஞ்சு நம்ம பிரியாணிக்கு போட்டுக்கிற வேண்டியதாக. அப்பாவும் மகனும் சேர்ந்து என்னை நல்லா கலாய்ச்சிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
சரியா?
சரி, சந்தோஷமாக இருக்கட்டும்னு விட்டுட்டேன் நானும். Friends, நீங்கள் விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டா பிடிக்குமா இல்லை கேஸ் ஸ்டவ்வில் சமைச்சு சாப்பிட்டா பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
லெக்கு சிக்கனை போட்டுக்கலாமா?
சிக்கன் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதுக்குள்ளே போட்டுடலாம்.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
என் பையன் வேறு போட்டுடலாம் போட்டுடலான்னு சொல்லிகிட்டு இருக்கிறான்.
ஓகே.
அவனும் இப்போ நல்லா கொஞ்சம் காமெடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க என் கூட சேர்ந்து. குடும்பமாக சேர்ந்து ஒரு வேலை செய்யும்போது ஜாலியாக இருக்குங்க.
சிக்கனை போட்டோடனே வாசனை தூக்குது.
ஆமாம், இன்னும் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்துட போகிறாங்க. பிரியாணி
வரட்டு, அவங்களும் சாப்பிட்டோம் நம்ம கை பக்குவம் எப்படி இருக்குன்ட்டு.
அதிகமாக இருக்குது. ஏங்கண்ணா
இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
மசாலா போட்டுக்கலாமா?
நல்லா வாசனை தூக்குதுங்க.
ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய்
அப்புறம் மிளகாய்த்தூள்.
1.5 ஸ்பூன் மிளகாய் தூள்.
பாப்பா என்னமோ சோகமாக பின்னாடி பேசிகிட்ருக்கு.
நம்ம வீட்டில் செய்கிறத விட இப்போ வெளியில் வந்து விறகடுப்பில் செய்யும்போது வாசனை வித்தியாசமாக இருக்குல்ல, ஃப்ளேவரு.
ஓகே, அடுத்து என்னப்பா செய்ய போகிறோம்?
அவ்வளோதான், முடிஞ்சு சாப்பாடு.
மூடி வச்சாச்சு.
இந்த இடத்துல
வாவ், கலர் சூப்பராக இருக்குது.
அடுத்து நம்ம நல்லா கெட்டியான தயிர் இதெல்லாம் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஜில்லுன்னு கெட்டி தயார்.
எரியுது அடுக்குது, ஆனால் புகை வருது. ஒருவேளை அந்த கங்கெல்லாம் வெளியே தள்ளணுமோ?
கழுவி சாதம் அடிப்பேன். என்னப்பா
ஆம்லெட் செய்யறதுக்கு
சாப்பிட்றதுக்கு
தம்பி வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணு.
தம்பி வெங்காயம் கட் பண்ண சொன்னேன். இப்போ பாருங்கள், அவன் நல்லா காமெடி பண்ணுவான்.
தற்சமயம் பிரியாணியோட நிலமை என்னன்னு பார்ப்போமா?
பார்ப்போம் பார்ப்போம், கறி போயிருக்கா என்னன்னு பார்த்துக்கலாம்.
வாவ், நல்லா குழம்பு கொதிக்குது. அடே டே டே,
அம்மா கட் பண்ணுறது தட்டு
இதை இப்படியே வச்சு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இல்லை.
Friends, ஓரளவுக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு விறகடுப்பில் லேட் ஆகும்னு நினச்சேன்.
தண்ணி ஊற்றிடலாமா?
நல்லா வேகமாகவே வேலை முடிஞ்சிட்ருக்கு. தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
கொதிக்க வச்சுட்டு நம்ம அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
தம்பி ஆனியன் நறுக்கிட்டு இருக்கிறாப்புல, பரவாயில்ல. எதுக்குப்பா முட்டைக்கா தயிர் பச்சடிக்கா?
தயிருக்கும் வெங்காயக்கும்
ஏய்,
நம்பி அண்ணன் எப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கா?
சிலிண்டரோட இது நல்லா சீக்கிரம் எரிய மாட்டேங்குது.
பாப்பா எதுக்கு இப்படி சிரிச்சானா, கிருபாஸ் ஒரு பெரிய காமெடி பண்ணான். வெங்காயம் எதுக்குன்னு கேட்டால் தயிருக்கும் வெங்காயத்துக்கும் அப்படின்ட்டான். பாப்பாவால் சிரிப்பு தாங்கவே முடியல. இங்கே வேற பைரவா ரொம்ப நேரமாக வெயிட்டிங் சாப்பாட்டுக்காக.
என்ன பண்ணுற? ஆ,
வெட்டியாக உட்காந்துருக்கேன்.
ஓ, நீங்கள் மண்ணில் பிரியாணி செய்கிறீங்களா? சூப்பர்.
பேசாமல் சண்டே ஆனால் இனிமேல் இதே மாதிரி போடுவோம் சரியா?
வரோம் வரோம்,
தோட்டத்தில் தான் சாப்பாடு சமையல்
எங்களுக்கு ஓகே.
பண்ணி விட்டுலாம். வாங்க,
கண்ணீர் இது
சின்ன வயசுலாம் கூட்டாஞ்சோறு இப்படி தான் ஆக்கும், அந்த ஞாபகமாக இருக்குது.
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்கெல்லாம்
சின்ன வயசில் கூட்டாஞ்சோறு செஞ்ச ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். நாங்கள்லாம் இதுக்குன்னே எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது தூரமாக ஒரு மரத்தடியில்
கமெண்ட் பண்ண என்ன பண்ண போறப்ப?
பிரியாணி கொடுப்போம்.
போயிட்டு உக்காந்துட்டு சின்ன சட்டி வச்சு அடுப்பை வச்சு சாப்பாடு செஞ்சு அது வெந்தும் வேகாமல் பசியோடு சாப்பிடுவோங்க.
இது மாதிரி ஆகிடுது என்னன்னு தெரியலையா.
Friends, இவ்வளோ பிரியாணி எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் நெய்பர்ஸ்க்கும் எல்லாருக்கும் சேர்த்து தான்.
போட்டாச்சு. வந்து
நீ ஒத்தாளா காலி பண்ணிடுவ, நீ எதுக்கு இப்படி சொல்ற?
க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாமா கொஞ்ச நேரம்?
ஓகே.
பிரியாணி தெரியுமா? Sunday ஸ்பெஷல் பிரியாணி.
என்ன பிரியாணி? நான் கூட chicken biryani நினச்சிட்டேப்பா.
நான் யார் வீடியோ எடுக்கிறேன்?
அத்துருவா.
அது வேண்டாம். இந்த
எதுமா அறுக்க வேண்டாமா? பெருசா அறுத்துறேன்.
சாப்பாடு சாப்பிட்றதுக்குலாம் நம்ம அத்தி இலை அறுத்துக்கலாம். இது ஓரத்தில் அறுப்போதும்.
ஓ, அறுத்துறேன், இல்லை சாப்பிட்டுக்கலாம்.
அது இருக்காத, இது
காஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. செமையா பாருங்க.
தண்ணி கழுவணும்.
வா, இது தண்ணி வந்துட்டே இருக்குது.
உப்பு இருக்காமா?
தண்ணி சொண்டவே மாட்டேங்குது.
வெந்துடும். இதுக்கு மேலே தீ அதிகப்படுத்தக்கூடாது.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. Wow, super biryani ready. எப்படி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க பிரியாணி. பீஸெல்லாம் நல்லா வெந்துருச்சு. சூப்பர். Friends, நாங்கள்லாம் சுட சுட பிரியாணி இப்போ சாப்பிட போகிறோம். ஆம்லேட் வச்சு. என் வீட்டுக்காரர் இதை சாப்பிட்டு காட்ட போகிறாரு. எப்படி இருக்குன்னு அவரே சொல்லுவாருங்க. இப்போ என்னென்னா, அவர் சாப்பிடும்போது அவர் வாய்ஸ் கொடுக்க வேண்டாம், நானே கொடுத்துக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு ரியாக்ஷன் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது பேச முடியாதுல்ல, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு இருக்குது இது இந்த பிரியாணியில். பாருங்கள், அவர் தட்டில் போட்டுக்கிட்டாரு. இப்போ ஆம்லேட் எடுத்து வச்சுக்க போகிறாரு. அங்கே பாருங்கள். அடுத்து தயிர் பச்சடி. என்றைக்காவது ஒரு நாள் இது போல் குடும்பத்தோடு நல்லா நிம்மதியாக ஆறாமற உட்காந்து சாப்பிட்ற சுகமே தனிதாங்க. இப்போ பாருங்கள் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, பிரியாணி வச்சு, ஆம்லேட் வச்சு, சிக்கன் பீஸ் வச்சு, தயிர் வச்சு சாப்பிட போகிறாரு. சூப்பராக இருக்காமா. டேஸ்ட்டில் வாய் அடைச்சி போயிட்டார். வேறு லெவல். அதுதான் அவர் சொல்ல வர்றாரு. அங்கே பாருங்க, பீஸ் நல்லா வெந்துருச்சு. Friends, நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். All is well.